Muppattan Valikatti channel மூலிமா அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த முப்பாட்டன் சேனல் வழியாக மக்களுக்கு சொல்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான mooligai என்னவென்றால் podugu. podugu தலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை வெள்ளையாக நம்ம மீன் பெலா மாதிரி சிலருக்கு அது ரொம்ப ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்களோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப ஒரு தொந்தரவாக இருக்கும். தொந்தரவாக இருக்கும்போது அதுக்கு என்ன பண்ணுறது, டாக்டர்கிட்ட போய் பார்த்து அவங்க இந்த மருந்து தடவுங்க அது தடவுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் நல்லாயிருக்கும், மறுபடியும் வந்துடும் அது. ஆனால் இங்கே நம்ம சொல்கிற மருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டைம் பயன்படுத்தினாலே அந்த podugu அந்த மாதிரி வராது. அப்படி என்ன அது வராதுன்னாக்கா வராது, அது உண்மையாக வராது. அது அதுக்கு மட்டும் இல்லை, மண்டகரப்பு மண்டகரப்பானாக்கா தலையில் வந்து சுத்தமாக முடியெல்லாம் கொட்டிடும், அங்கங்கே அப்படி அப்படியே சொட்டை சொட்டையாக இருக்கும். அதுக்கும் சரியாயிடும். அதுக்கும் அந்த அந்த ஒரே மருந்து தான். இது ஒரே மருந்து தான். அந்த மருந்து nila avarai, அதாவது nila avarai. அந்த nila avarai வந்து கொடி இனத்தை சேர்ந்த அந்த மருந்தை நம்ம வந்து தெரிஞ்சவங்க மூலியமாக தான் நம்ம அதை வாங்க முடியும். அந்த மாதிரி அந்த மருந்தை நம்ம வந்து கண்டுபிடிச்சி எடுத்துக்கணும்னா ரொம்ப எல்லாருக்கும் நல்லா இதாகும். அப்படி இல்லையா அந்த மாதிரி ஒரு நாட்டு வைத்தியர்கிட்ட நம்ம கேட்டாக்கா அவங்க நம்மளுக்கு கொடுப்பாங்க, மருந்து கொடுப்பாங்க. அதை வாங்கி எப்படி பயன்படுத்தணும் போகணுன்றது சொல்லலாம். அதாவது அந்த தழையை நம்ம பார்க்கலாம், நம்ம அந்த தழையை பார்க்கலாம். அந்த கொடி கொடி இனம் தான், அதை நம்ம பார்க்கலாம். இப்போ பூ இன்னும் மலரல. இந்த இது கொடி இனம் மாதிரி நிறையா இருக்குது. நம்ம அதை கண்டுபிடிச்சி தான் எடுக்கணும். இதுதானா அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு நம்ம எடுக்கணும். அப்போ தான் அது தெரியும் நல்லா. எல்லாரும் வந்து இந்த மாதிரி கொடியாக தானே இருக்கு, நம்ம அதை எடுத்துக்கலாம்னாக்கா இதே மாதிரி எவ்வளவோ கொடிங்க இருக்கு, அதெல்லாம் இது பண்ண முடியாது. அடுத்தது நம்ம காய் பார்க்கலாம். இதுதான் அவரை இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால nila avarai அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. உங்கள் பகுதியில் அது என்னன்னு சொல்லுவாங்கன்றது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்போ தான் இன்னும் நம்ம போடக்கூடிய நிறைய mooligai வந்து செய்முறை எப்படி, அதை எப்படிலாம் பயன்படுத்தணும் போகணுன்றதெல்லாம் போடுவோம். அந்த muppattan muppattan valikatti channel வழியாக நான் உங்களுக்கு நிறைய மருந்துகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன், தெரிவிப்பேன்.
Subscribe to my channel. And also press this bell icon.
எப்படி பயன்படுத்தணும், எந்தெந்த உடம்புக்காரங்க ஏதாவது பித்தம் வாதம் கபம் இவங்க இந்த மருந்து பயன்படுத்தலாம், இந்த மருந்து இவ்வளோ தான் பயன்படுத்தணும் போகணுன்றதெல்லாம் நான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லின்னு வருவேன். இப்படி தான் இருக்கும் கொடி நல்லா நீர் வளமாக இருந்துச்சுன்னா நல்லா நீட் நீட்டாக ஓடின்னு இருக்கும் அந்த கொடி. இதை வந்து என்ன பண்ணால் அந்த தழை காய் எல்லாத்தையுமே உருவி நம்ம அம்மியில் அரைக்கணும்னாக்கா இப்போ எதனா உப்பு மிளகா அரைச்சிருந்தோம்னாக்கா அதை வந்து நல்லா கழுவிட்டு அப்புறம் அரைக்கணும். நல்லா மையாக அரைக்கணும். அரைச்சிட்டு எடுக்கணும். அப்படி இல்லைன்னா மிக்சிலையும் அரைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மிக்சிலையும் அரைக்கலாம் மிக்சிலையும் அரைக்கலாம். நல்லா இந்த தழை எல்லாத்தையும் உருவி இந்த தண்டு கிண்டு எல்லாமே போட்டு அரைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. காய் பூ எல்லாமே போட்டு நல்லா மையாக அரைச்சிடணும். மையாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கணும்னாக்கா அது நைட்டில் நம்ம சாப்பிட்டு படுக்கிறோம் பாரு, அதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம தலையில் வந்து நல்லா தேய்ச்சி தேய்ச்சி இருக்கணும். ஒரு அரை மணி நேரம் தேய்ச்சி இருக்கணும். அப்போ வந்து நல்லா காஞ்சிரும். அப்போ நைட்டில் நம்ம படுக்கணும். படுக்கும்போது நம்ம துணியெல்லாம் கலீஜாகும். அப்போ என்ன பண்ணணும், தலையில் லேசாக ஒரு துண்டு ஒன்று கட்டிக்கணும்னாக்கா மித்த துணி மேலே எதுவும் கலீஜாகாது. காலையில் எழுந்திரிச்சு நம்ம வழக்கம் போல் நீங்கள் என்ன சோப்பு போட்டு பயன்படுத்திக்கிறீங்களோ அந்த சோப்பு போட்டு பயன்படுத்தி குளிச்சிக்கலாம். ஒன்று இதுக்கு ஒன்றும் எந்த ஒரு பக்க விளைவோ பாதிப்போ எதுவுமே வராது. அப்படி அரைச்சி ஒரு நாள் தடவும் போது அந்த பொடுகெல்லாம் உங்களுக்கு போடு, நீங்கள் அப்பவே தெரிஞ்சுக்குவீங்க. ஒரு நாள் தடவுனாலே போதும். கண்டினியூவாக தடவுனீங்கன்னா முடி நல்லா வளரும், முடி நல்லா அடர்த்தியாகவும் இருக்கும், அந்த பொடுகுன்றது வரவே வராது. அதே மாதிரி அந்த மண்டை கரப்பான்னு சொல்கிறோம் பாரு, அந்த மண்டை கரப்பானுக்கு இதை வந்து வேரோட பிடுங்கும். வேரோட அதை பிடுங்கி நல்லா தண்ணியில் அலசிட்டு நம்ம மிளகு ஜீரகம் ரசம் வைக்கிறோம் பாரு, அந்த மாதிரி ரசம் வை ரசம் வச்சு அந்த manda karappan உள்ளவங்களுக்கு கொடுத்துன்னு வந்தோம்னாக்கா அந்த manda karappanன்றது வந்து த தலையில் ஒரே முடி கூட இருக்காது. பூரா அவங்க மண்டையை பார்த்தோம்னாக்கா அப்படியே நம்ம செல்லு அரிக்குது பாரு, ஒரு இதெல்லாம் செடி குச்சியெல்லாம் அந்த மாதிரி அவங்க தலையை பார்த்தீங்கன்னாக்கா பூரா அப்படியே அரிச்சு ம ம வச்சுருக்கோம், அந்த மாதிரி வச்சுருக்கோம். அதுக்கு மருந்தே இந்த nila avarai தான். அதை ஒன்றும் செய்யறதில்ல, இந்த ரசம் தான். ரசம் நம்ம மிளகு ஜீரக ரசம் வைக்கிற மாதிரி அந்த மாதிரி இந்த காய் கொடி எல்லாம் வேர் எல்லாத்தையும் போட்டு ரசம் வச்சு கொடுப்பாங்க. அப்படியே ரசத்தை குடிக்க வேண்டியது தான், சாதத்தில் ஊற்றியும் சாப்பிட வேண்டியது தான். சாப்பிடும்போது அவங்களுக்கு சரியாயிடும். அவங்களுக்கு ஒரு மூணு வேளை அந்த மாதிரி கொடுப்பாங்க, அதிகமான இல்லை, மூணு வேளை தான் கொடுப்பாங்க. அப்போ பத்தியம் இருக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கு பத்தியம் இருக்க சொல்லுவாங்க கட்டாயம். வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது கொள்ள உடனேன்னா அந்த மருந்து போய் அவங்க உடலில் போய் நல்லா ரத்தத்தில் கலக்கணும், அந்த இது உடனே வேலை செய்யணும்னு ஒரு மூணு நாளைக்கு அவங்கள பத்தியம் இருக்க சொல்லுவோம் நாங்கள். அது அந்த மாதிரி manda karappan உள்ளவங்க கட்டாயம் நீங்கள் அப்படி இருக்குதுனாக்கா இந்த மருந்தில் சரியாயிடும். எங்ககிட்ட மருந்து இந்த மருந்தெல்லாம் இருக்குது, நாங்கள் கொடுப்போம். இதே வந்து நம்ம சிட்டியில் இருக்குங்க, எங்களுக்கு எப்படிங்க இது பச்சையாகவே தான் அரைச்சி பூசணுமா அப்படின்னா இல்லை, நாட்டு மருந்து கடையில் கேட்டாலே கொடுப்பாங்க. பவுடராகவும் கொடுப்பாங்க, இல்லை இதாகவும் கொடுப்பாங்க. நம்ம வாங்கி அதே மாதிரி தண்ணியில் நம்ம சீக்கா கரைக்கிற மாதிரி கரைச்சி அதே மாதிரி நைட்டில் படுக்கும்போது பூசிக்கலாம். ஏன் நைட்டில் நைட்டில்னா இப்போ எல்லோரும் நம்ம வேலைக்கு போவோம், அப்போ வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னாக்கா தாராளமாக அதை பகல்லே நம்ம பயன்படுத்திக்கலாம். காலையில் பூசின்னு சாயங்காலம் நம்ம குளிச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ இப்போ நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். காலையிலையும் போட்டு சாயங்காலம் குளிக்கலாம், இல்லை நம்ம நைட்டு போட்டுன்னு காலையில் குளிச்சிக்கலாம். இது பவுட்ரு வந்து நம்ம அப்படி நம்ம சிட்டியில் இருக்குங்க, எங்களுக்கு பச்சையாக கிடைக்காதுங்கண்ணா, பச்சையாக வேணால் நம்ம வந்து கொரியர் மூலியமாக நம்ம அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னும் போது இதை நம்ம சேகரித்து நெயலில் காய வச்சு பவுட்ரு ஆக்கி அந்த பவுட்ரு நம்ம எப்படி நம்ம சீக்கா இவ்வளோ போதும், நம்ம தலைக்கு ஒரு ஐம்பது கிராம் அளவு போதும், பத்து கிராம் அளவு போதும், அவங்கவுங்களுடைய தலை முடி எவ்வளோ இருக்குது, அதே மாதிரி தலை எவ்வளோ எவ்வளோ இருக்குன்றதெல்லாம் இருக்குது. அதன்படி நம்ம அப்படியே குழைச்சி தடவிக்க வேண்டியது தான். மூலிகையை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் இதில் கீழ் உள்ள ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணவும். அடுத்து ஒரு சிறந்த மூலிகையோடு உங்களை நான் சந்திக்கின்றேன்.